வார ராசி பலன். ரிஷபம் கிரக அமைப்புகள். குடும்பஸ்தானத்தில் குருவும், சகோதரஸ்தானத்தில் சந்திரனும், சுகஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் சனியும் ராகுவும் புதனும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கடினமான செயல்களிலும் எளிதில் செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில காரியங்கள் நிறைவேறும். மனதில் புதுவிதமான சிந்தனை உண்டாகும். ஆரோக்கியம் சார்ந்த இன்னல்கள் குறையும். வியாபார பயணங்கள் அனுகூலம் ஏற்படும். விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் சாதகமான சூழல் ஏற்படும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். ஆடம்பரமான செலவுகளை தவிர்ப்பீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். கலைத்துறையில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். இந்த வார கிரக மாற்றம் ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். வழிபாடு சப்த கன்னியர்களை வழிபாடு செய்து வர இன்பங்கள் பெருகும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.